யாரப்பா இந்த வனத்திலே வில்வன் பெருமையை பேசிக் கொண்டு போகிறாயே? தன் பெருமை தானே பேசக்கூடாது, அடுத்தவன் தான் சொல்லணும்.
ஓஹோ, ஆமா, பேச வேண்டும்.
நல்லவன் கெட்டவன் வல்லவன் என்று அடுத்தவன் பேசுறான். உன் பெருமை நீயே பேசிக் கொண்டு போகிறாய். யாரு?
இந்த வில்லின் பெருமையே தானே தன்னுடைய பெருமையை பேசிக் கொண்டு போகிறேன். நீ யாரு ஐயா?
ஆமா, யாரு?
தாங்கள் யார் என்று கேட்பது இருக்கட்டும், தாங்கள் யார் ஐயா?
இருக்கட்டும். நானே இந்த நாலாவது வனத்துல வாசம் செய்யக்கூடிய கால பகிரவ முனிவர்.
அப்படியா?
ஆமா, வாழ்க வளமுடன்.
ஐயா, என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் ஐயா. நானோ பாண்டுவின் புதல்வன், குந்தியம்மனின் குமாரகன், கிருஷ்ணன் அவருக்கு மைத்துனகன்.
முதல்வன்
என்னுடைய பெயரோ அர்ஜுனன் ஐயா.
அர்ஜுனன் என்று சொல்லியிருக்கிறேன். தன் பெருமையை பேசிக்கொண்டு இந்த வனத்தில் வழியாக எங்கே போற?
ஐயா, தன்னுடைய பெருமையை தானே பேசிக்கொண்டு செல்கிறாயே.
ஆமா,
நானோ சிவபெருமானை கோரி தவத்திற்கு போறேன் ஐயா.
சிவபெருமான கூறி தவத்திற்கு போகிறேன்.
ஆமா.
சின்ன வயசுல இருந்து நான் தவம் செய்கிறேன். எப்படி தெரியுமா? என்னென்ன கண்டிருக்கிறேன்?
எப்படி
காரில் இருக்க கண்டு, அதாவது இந்த மேக ஆகாயத்தை மூளை இருக்கு இருளோவிய கண்டிருக்கிறேன். இந்த மலைகளுக்கெல்லாம் சிறக விரித்து பறக்க கண்டிருக்கிறேன்.
கண்டிருக்கிறார்? மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் இருந்தது அப்ப.
ஆமா ஆமா, பறக்க கண்டிருக்கிறேன். திருப்புறத்தை நேராக இருந்ததை கண்ணால பார்த்திருக்கிறேன்.
ஓஹோ,
அப்ப இருந்து சிவபெருமானா கண்ணால பார்த்ததும் கிடையாது.
கிடையாது,
சிவபெருமான் எனக்கு இசந்த வரம் கொடுத்ததும் கிடையாது.
கொடுத்தது கிடையாது, இருக்கிறது.
என்னை பார்த்தா சிறு வயதாக இருக்கிறேன். மீண்டும் சென்று உன் அண்ணனிடத்தில் சென்று போ.
அப்படியா?
ஆமா ஆமா,
அண்ணனிடத்தில் சென்று, ஐயா, சிவபெருமானை நான் கண்ணால் கண்டது கிடையாது.
கிடையாது.
சிவபெருமானை கோரி நான் தவத்திற்கு செய்திருக்கிறேன். இருந்தாலும் எந்த முறையில தவம் செய்தீங்க? எனக்கு தவம் செய்திருந்த விதம் இருந்தால் எனக்கு வாழ வேண்டும் ஐயா.
எனக்கு தவம் செய்ய விதி எனக்கு தெரியாது. அதோட இதை நீங்க சொல்லுங்கன்னு கேட்டு இருக்கிறேன்.
ஆமா,
அர்ஜுனா, நான் தவம் செய்யக்கூடியது 30 அடி பொன் கம்பம்.
நீங்கள் தவம் செய்த நேரத்தில் 30 அடி பொன்கம்பம்,
ஆமா. காளிகா தேவி தவம் செய்தது 30 அடி வெள்ளி கம்பம்.
வெள்ளை கம்பம்,
ஆமா. பத்திரகாளி தவம், பார்வதி தேவி தவம் செய்ததோ 30 அடி செப்பு கம்பம்.
செப்பு கம்பம்.
இந்த 90 அடி கம்பத்தை தருகிறேன்.
இந்த 30 அடி 90 அடி கம்பத்தை தருகிறேன்.
ஆமா, தருகிறேன். எங்கே சென்று தவம் செய்ய நினைக்கிறாயோ அங்க நின்று ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஒதுங்கி உண்டானால் நீ தவம் செய்ய வெற்றியை காணலாம்ப்பா.
நினைக்கிறாயோ? ஓஹோ ஐயா, இந்த 90 அடி கம்பத்தை நான் தோல்வி கம்பத்தை சென்றதேனால், நான் செல்லக்கூடிய இடமோ கானகம்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கலாம், கிடைக்கும்.
இந்த கானகத்தில் சென்றதேனால் எத்தனையோ பறவை சூழ்நிலை இருக்கும், அது எல்லாம் தடுக்கும். அதனால் அது மட்டும் கிடையாது, இந்த 90 அடி கம்பத்தை நான் தோல் மீது சுமந்து சென்றால் இந்த பாமர மக்கள் எல்லாம் பார்த்து இவன் பொம்பளா பொம்பளா என்று என்னை இழிவாக பேசுவார்கள் ஐயா.
சென்றார் பேசுவார்கள்.
ஆமா,
உங்களோட குலமும் கலக்கமில்லாத சந்திருக்கணும், குலத்துக்கே பங்க வேண்டும் என்று சொல்றேன்.
கலக்கமில்லாத சந்திர குலம். ஆமா ஐயா,
அர்ஜுனா, இந்த 90 அடி கம்பத்தை ஒரு சிறிய தாளம் கண்ணியாக ஜெபித்து உன் திருநேற்று பையக்குள் அடக்கம் செய்து தருகிறேன்.
தாளம் கனியாக ஜபித்து வலது பக்கம் இருக்கக்கூடிய திருநீற்று பையில ஆகட்டும் ஐயா.
ஆமா, எங்க தவ செய்ய நினைக்கிறாயோ அங்க தவம் செய்தவாங்க, தவ செய்தவாங்க.
அப்படியா? அப்படி சொல்ல.
ஐயா
அதாவது தவத்திற்கு செல்லக்கூடியவர்கள் அந்த தவ கோலத்தோட கடவுளே மனிதன் நினைச்சு போவாங்க.
ஓஹோ, என்னுடைய முகத்தை பார்த்தா கோபக்குறியா இருக்கிறது.
உன்னோட முகத்தை பார்த்தா கோபக்குறியாக இருக்கிறது. யார் மீது கோபம், என்ன காரணம்?
ஐயா, என் அண்ணன் மீது கோபமாக உண்மையாகவே என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு செல்கிறேன்.
காரணம் என்ன?
காரணம் என்றால் என்னை தங்கள் பெரியவர்கள் முன்னிலை வெண்டுக்கல்ல கூத்திக்கல்ல பேர் போன வாசிக்கல்ல ஆறு கூட எண்ணி விடலாம், அடுத்த கூத்தி மாதிரி எண்ண முடியாதுன்னு சொல்லி பெரியோர்கள் முன்னிலே என் அண்ணன் என்னை இழிவாக பேசிவிட்டான்.
ஆமா, எண்ணி விடலாம். இழிவாக
அண்ணன் மேல் கோபம் கொண்டு சிவபெருமனை கோரி தவத்திற்கு போறையா.
அர்ஜுனா, தம்பிமார்கள் வாழ்த்தது தருமனுக்கே என்று உலகம் பேசுகிறது.
ஐயா, இந்த உலகம் பேசுகிறது தம்பிமார்கள் வாய்த்தது தருமனுக்கென்று.
ஆமா ஆமா, அப்பேற்பட்ட உத்தமன் மீது கோபப்பட்டு செல்லுகிறாயே, இப்படி சென்றதே உண்டானா அந்த சிவபெருமான் அவனுக்கு இசந்த வரம் கொடுக்க மாட்டான்.
இருந்தாலும் உண்டானால்
மீண்டும் சென்று அண்ணன் இடத்துல ஆசீர்வாதம் பெற்று சென்றதை உண்டானால் இந்த கடவுள் அவனுக்கு இசந்த வரம் கொடுப்பான்.
வெற்று
மீண்டும் அண்ணனுக்கு சென்று வைப்பான்.
அண்ணனுக்கு சொல்றோம். ஆகட்டையா.
சுபோதயம் வெங்கல்பட்டியை சேர்ந்த பெருமாள் ஐயா பணம் அளித்திருக்கிறார். கொத்ததேவி குலதேவி இஷ்டமாக வழங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மா மீது கொடுக்க பாஞ்சாலி அம்மாளும் அவங்க உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து பேரோட புகழோட வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம். சுபோதயம் முகனூரை சேர்ந்த சின்னசாமி ஐயா பணம் அளித்திருக்கிறார். செத்து சிவமது நான்காவது கேதாக அடைந்திருக்கக்கூடிய புத்தி மோசம் அடைய வேண்டும். ஒரு இரவு நம்ம தூக்கம் இல்லாமல் அவர் ஓட்ட வேண்டும் என்று சொல்லி வெங்கட்ராமன் புத்தி வசம் அடைய வேண்டும் என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார். அவர் செத்து சிவமது நான்காவது கேதாக அடைந்திருக்கக்கூடிய அவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து அவர் செய்யக்கூடிய தொழிலில் உண்மையாக வளர ஆண்டவனை வேண்டுகிறோம்.
இது
என்னை மன்னித்தேன் என்று சொல்லுங்க அண்ணா.
மன்னித்துவிட்டேன் இழப்பா.
அண்ணா, உன் பொன்னான திருவடி கமலங்களுக்கு அண்ணா மல்லிகை முல்லைகை ஓந்து மந்தாரம் என்று சொல்லும்படியான அனைத்து புஷ்பங்களை கொண்டு வந்து பார்த்திபன் பார்க்குணன் நற்குணன் வில்விஜயன் காண்டிவன் உன்னுடைய தம்பி அர்ஜுனன் அநேக கோடி வணக்கம் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, ஆமா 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 ஆமா, கொண்டு வந்து ஆமா நல்லா கேளுடா கண்ணே தம்பி அர்ஜுனா, நாம ஐந்து தலை நாகம் போலவே ஒரு தாய் அங்கத்திலே பிறந்து என்ன பிரிய வாழ்ந்து கொண்டு இருந்த மனக்கண்ணே, எப்ப என்னை விட்டுட்டு போயிருவேன் என்று உன்னை ஏசினேன் தூசினேன்.
சொல்லுங்களேன் அண்ணா. வாழ்ந்து கொண்டிருந்தோம். ருசினாய்
என் மேலே கோபம் கொண்டு ஒரே நோக்கத்தோட போறேன் என்று போய்விட்டாயே.
அவன்
எப்ப நான் உன் முகத்தை பார்ப்பேன் என்று ஆசையோடு பார்த்து கொண்டு இருந்தேன். நான் எப்ப உன் முகத்தை பார்ப்பேன் என்று ஆர்வமோடு காத்து கொண்டு இருந்தேன் கண்ணே.
பார்த்து கொண்டிருந்தேன் தம்பி.
இப்போது ஓடி ஓடி வந்து பாதத்தை படுத்திருக்கிறாய். இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில் என்றைக்கு சுக சேமமாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம்.
அப்படியா அண்ணா? தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் அன்று நாள் முதல் தாய் தந்தையார் நாங்கள் கண்களால் சிறிய பிள்ளையிலே பார்த்தோம்.
ஆமா ஆமா ஆமா
இருந்தாலும் அன்று நாள் முதல் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து எனக்கு அறிவு செல்வம் என்று சொல்லக்கூடிய அறிவு செல்வத்தை ஒட்டி வளர்த்திருக்கிறாய்.
ஆமா.
தம்பி அர்ஜுனா, இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் இருக்கணும், மனிதனா பிறந்தா இப்படி என்று சொல்லி அறிவு செல்வத்தை வளர்த்திருக்கிறாய். உன்னுடைய ஆசீர்வாதம் இருந்தால் எங்கெங்கு சென்றாலும் வெற்றி ஆகும். ஆகட்டும் ஆகட்டும்.